பிலீஃப் சிஸ்டம்ஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ராக்டிஸை விட இந்த மனிதாபிமானத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒரு கம்யூனிட்டி இருக்குன்னா அந்த கம்யூனிட்டிக்குள்ளே எதுவாக இருந்தாலும் அவங்க சப்போர்ட் பண்ணி விட்டு கொடுக்காம. இப்போ உதாரணத்துக்கு ஜெயின் கம்யூனிட்டி எடுத்திங்கன்னா அவங்களுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன இருந்தாலும், பார்சி கம்யூனிட்டி எதுவாக இருந்தாலும் அவங்க எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணால் போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. இஸ்லாம்லேயும் அது உண்டு. ஹிந்துவிசமில் அவ்வளோ கிடையாது. ஆனால் ஹிந்துவிசம் ஒரு வே ஆஃப் லைஃபாக மாறிடுது. அது ஒரு வெறும் ஒரு ரிலீஜன் மட்டும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய ப்ராக்டிஸில் முக்கியமாக நமக்கு நம்ம எப்படி நடந்துக்கிறோம், எப்படி உண்மையாக, நடிப்பு வேறு, நடிப்பு கொஞ்ச நாளில் தெரிஞ்சிடும். மிருகங்களுக்கு கூட உண்மையான அன்புக்கும் நடிப்புக்கும் வித்தியாசம் தெரியும். ஒரு நாய்க்கு நீங்கள் பிஸ்கட் கொடுக்கறது வேறு, அது உண்மையாக அது அது வாலாட்டுறதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம், அதுக்கு தெரியும். அதிர்வலைகள் தான் ஃபைனலாக எல்லாமே. அங்கே நம்ம தவறுகிற வரைக்கும் நம்மளுடைய பயிற்சியானது இன்னும் உண்மையாக எவ்வளோ வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணுறோன்றது முக்கியம் இல்லை. ஒரு மாதம், ஒரு வருஷம், பத்து வருஷம், நாற்பது வருஷம், டஸ் மேக் அ டிஃப்ரென்ஸ். உண்மையான தன்மை மாற்றம். இப்போ ரீசெண்டாக பண்டாராவில் கூட அவர் என்ன சொல்கிறாரு, from animal to human to humane to divine. டிவைனுக்கு மேலே டைமென்ஷன்ஸ்லாம் இருக்குது, அதையும் பண்டார மெசேஜில் கோடிட்டு காட்டுறாரு, what is beyond merger அப்படின்னு சொல்லி. இது நம்ம நிஜமாக வாங்கிக்கிறோமா இல்லை தியரியாக இருக்கா? இந்த கேள்விக்கு நம்ம தான் பதில் கண்டுபிடிச்சாங்க.